கடந்த 2022ஆம் ஆண்டு ரஷ்யா உக்ரைனின் மீது படையெடுத்த நிலையில் இதனை காரணமாக வைத்து ரஷ்யாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் கச்சா எண்ணெய் மற்றும் எரிவாயு இறக்குமதியை ஐரோப்பிய நாடுகள் நிறுத்தி ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதித்தன. இதனால் ரஷ்யா பொருளாதாரத்திற்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் பிற நாடுகளுக்கு தள்ளுபடி விலையில் கச்சா எண்ணெய் விற்பனை செய்யப்படும் என்று ரஷ்யா அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் ரஷ்யாவிலிருந்து அதிக அளவில் எண்ணெய் கொள்முதல் செய்தன. உக்ரைன் ரஷ்யா போருக்கு முன்னர் ரஷ்யாவிலிருந்து இந்திய எண்ணெய் இறக்குமதி 1% குறைவாக இருந்த நிலையில் இந்த போருக்கு பின்னர் 40% வரை அதிகரித்தது. ரஷ்யா தொடர்ந்து உக்ரைனுடன் போர் புரிந்து வருவதற்கு இந்தியா, சீனா போன்ற நாடுகள் ரஷ்ய கச்சா எண்ணெயை வாங்கி வருவதே காரணம் என மேற்கத்திய நாடுகள் தொடர்ந்து கூறி வருகின்றன. இந்த சூழலில் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது அதிக வரி விதிக்கப் போவதாக எச்சரிக்கை விடுத்தார். ஆனாலும் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கும் அளவை இந்தியா குறைக்காத நிலையில் ட்ரம்ப் இந்தியா மீது 50% வரி விதித்துள்ளார். இது அமெரிக்காவிற்கான இந்திய ஏற்றுமதியை கடுமையாக பாதித்து வருகிறது. அமெரிக்க வரி விதிப்பின் காரணமாக இந்தியா தற்போது ரஷ்யாவில் இருந்து வாங்கும் எண்ணெய் அளவை குறைத்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த பரபரப்பான நிலையில் ரஷ்ய அதிபர் புதின் நேற்று இந்தியாவிற்கு வருகை தந்தார். இந்தியா வருவதற்கு முன்னதாக இந்தியா டுடேவுக்கு ரஷ்ய அதிபர் புதின் அளித்த பேட்டி தற்போது வெளியாகியுள்ளது. அதில் அமெரிக்கா அதன் சொந்த அணுமின் நிலையங்களுக்கு தேவையான அணு எரிபொருளை எங்களிடமிருந்து வாங்கி வருகிறது என்று கூறியுள்ளார். இத்தகைய சூழலில் இந்தியா எங்களிடமிருந்து எண்ணெய் வாங்கக்கூடாது என அமெரிக்கா சொல்வது தவறானது என்றும், அமெரிக்காவே பயன்படுத்தும் இந்த சலுகையை இந்தியாவிற்கு ஏன் மறுக்க வேண்டும் என்றும் புதின் கூறியுள்ளார். ஏற்கனவே அமெரிக்க மண்ணில் இயங்கும் உலைகளுக்கு அமெரிக்கா யுரேனியத்தை இறக்குமதி செய்து வருகிறது என்ற செய்திகள் வெளியான நிலையில் தற்போது ரஷ்ய அதிபர் புதினின் கருத்தால் அது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது டிரம்பிற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் புதின் அனுப்பிய செய்தியாகவே சர்வதேச அரசியல் விமர்சகர்களால் பார்க்கப்படுகிறது.